ரசிகர்கள் எல்லை மீறிய செயல், கடுப்பாகிய ajith என்ன செய்தார் பாருங்க. ajith எங்கு சென்றாலும் அவரை பார்க்க பலாயிரம் ரசிகர்கள் காத்திருப்பார்கள். தமிழகத்தில் தான் இப்படி என்று பார்த்தால் துபாயிலும் அஜித்தை பார்க்க பல ரசிகர்கள் வந்துள்ளனர். சமீப காலமாக ajith துபாயில் தான் இருந்து வருகிறார் என்பது அனைவரும் அறிந்ததே. இவர் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது குடும்பத்துடன் இருக்க அதை சிலர் வீடியோ எடுத்துள்ளனர். அதை பார்த்த ajith உடனே அந்த போன் வாங்கி அந்த வீடியோக்களை ajith டெலீட் செய்துள்ளார் என இணையத்தில் கூறப்பட்டது. நடிகர்களை கொண்டாடுங்கள், ஆனால் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது என்பது எல்லோருடைய கருத்தும்.
இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை தேடி நாங்க உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Tata, bye bye, see you.